ஒரு நாளும் இல்லாமல் இந்த திருப்பலியின் பொழுது நான் ஆரம்ப பல்லவியை வாசித்தேன். யாராவது கவனிச்சிங்களா? சாதாரணமாக ஆரம்ப பல்லவி நான் வாசிக்கிறது இல்லை. இன்றைக்கு அதை வாசித்ததன் காரணம், எனது ட்ரெஸ் சென்ஸை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. என்ன இவர் சாதாரணமாக நல்லா பச்சையாக உடுத்துவார், ஊதாவாக உடுத்துவார், சிவப்பாக உடுத்துவார், இன்றைக்கு பிங்க் கலரில் ரோஸ் போட்டிருக்கிறார். யோசிக்கலாம். பிங்க் ரோஸ் கலர் வந்து மகிழ்ச்சியின் அறிகுறி. இன்றைய நான்காவது வாரம் தவக்காலத்தின் மகிழ்ச்சியின் ஞாயிறாக கொண்டாடப்படுகின்றது. பல்லவியை நீங்கள் வாசிக்கும் பொழுது கேட்டிருந்தால், எருசலேமே எருசலேமே அகமகிழ், மகிழ்ச்சி கொண்டாடு, ஏனெனில் இறைவன் உனது பாவங்களை மன்னித்திருக்கின்றார், உனக்கு புதிய வாழ்வு கொடுத்திருக்கின்றார். மன்னிப்பின் மூலம் உன்னை அவர் மீண்டும் மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஸோ தவக்காலத்தில் கூட நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்? இறைவன் என்னை மகனாக மகளாக சும்மா பேருக்கல்ல, முழுமையாக இறைவன் ஏற்றுக்கொள்கின்றார். அதன் பிரதிபலிப்பு இன்றைய வாசகங்களில் நமக்கு கிடைக்கின்றது. இன்றைய வாசகங்களை நாம் எடுக்க முதல்ல அந்த சிறிய மகன், இளைய மகன் செய்ததன் தாக்கம் உங்களுக்கு தெரிய வேண்டும். யூத சம்பிரதாயத்தில், கலாச்சாரத்தில் ஒரு தந்தை தனது சொத்தை தனது பிள்ளைகளுக்கு எப்பொழுது பிரித்து கொடுப்பார் என்று சொன்னால், அந்த தந்தை இறக்கும் தருவாய். அந்த காலத்தில் இந்த உயில் எழுதுறது இருந்ததா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சொத்தை பிரித்து கொடுப்பது அந்த தந்தை இறக்கும் தருவாயில். அப்படியான ஒரு சூழ்நிலையில், அப்படியான ஒரு கலாச்சாரத்தில் இளைய மகன் தந்தையிடம் போய் கேட்கின்றார் என்று சொன்னால், அப்பா எனக்குரிய சொத்தை நீர் எழுதித்தாரும் என்று கேட்டால் அது எப்படி சொல் என்ன சொல்றதா இருக்கும்? செத்து போயிருங்க, அப்ப அந்த சொத்து எனக்கு கிடைக்கும். உமக்கும் எனக்கும் இதிலிருந்து எந்த சம்பந்தமும் இல்லை, நீர் இறந்து விட்டதாக நான் கருதுகின்றேன், எனது சொத்தை எனக்கு கொடும். அந்த அளவுக்கு மகன் அந்த தந்தையை நோகடிக்கின்றான். அந்த அளவுக்கு அந்த தந்தையை மகன் உதாசீனம் செய்கின்றான். அதை நம்ம புரிஞ்சு கொண்டா மீண்டும் அந்த குழந்தை, அந்த மகன் மீண்டும் வரும் பொழுது எவ்வளவு தூரம் அந்த தந்தை அவனை மன்னிக்கின்றார், அன்பு செய்கின்றார், அவனை ஒரு பொருட்டாக கருதுகின்றார் என்பதை நாங்கள் நினைத்துக் கொள்ளலாம்.
அதை அப்படியே வச்சுட்டு நம்ம பழைய ஏற்பாட்டுக்கு போகலாம். எப்பயுமே நான் சொல்லுவேன், பழைய ஏற்பாட்டு வாசகத்திற்கும் புதிய ஏற்பாட்டு நற்செய்தி வாசகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. பாத் யோசிச்சுங்க யோசிங்களா, இதுக்கும் அதுக்கு என்ன தொடர்பு இருக்கு? புதிய பழைய ஏற்பாடு வாசகம் நம்ம மேலோட்டமாக வாசிக்கும் பொழுது நமக்கு அது புரியாது. சரி, அவங்க புதிய ஒரு நாட்டுக்கு போகிறார்கள், அங்கே அவர்கள் பாஸ்காவை கொண்டாடுகின்றார்கள். இனிமே மன்னா அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. மேலோட்டமாக பார்த்தால் ஐயையோ மர் மன்னா கூட கிடைக்காதா, அப்போ இனி இவர்கள் கஷ்டப்படணுமா? ஆனால் இந்த வாசகம் எதை குறிக்கின்றது? அதில் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்குறாங்க வாசகத்துக்கு மேலே. வாக்களிக்கப்பட்ட நாட்டை வந்து சேர்ந்த இறை மக்கள் பாஸ்காவை கொண்டாடினார்கள். இவ்வளவு காலமும் வனாந்தரத்திலே அவர்கள் எந்த விதமான ஒரு நிலைப்பாடும் இல்லாமல் அலைந்து திரிந்த மக்கள் இப்பொழுது வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு வந்து அங்கே அவர்கள் உழைப்பிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கும் விளைச்சலிலிருந்து அவர்கள் இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடுகின்றார்கள். கடவுள் சொல்கின்றார் யோசுவா மூலமாக, இனிமேல் நீங்கள் மன்னாவை எதிர்பார்க்க வேண்டாம். இனிமேல் உங்கள் உழைப்பை நீங்கள் எதிர்பார்த்து உங்கள் உழைப்பிலிருந்து நீங்கள் உள உணவு அருந்தலாம், உங்களை நீங்கள் பாதுகாக்கலாம். சும்மா இருந்து சாப்பிட்றவங்களுக்கு அது புரியாது, உழைச்சு சாப்பிட்றவங்களுக்கு இது புரியும். தமது கையினால் அவர்கள் உழைத்த அந்த முதல் விளைச்சலிலிருந்து அவர்கள் சுதந்திரமான ஒரு நாட்டிலிருந்து அவர்களது சொத்தை அவர்கள் அனுபவிக்கும் பொழுது அது ஒரு நிறைவான மகிழ்ச்சியை அவர்களுக்கு கொடுக்கும். இது எல்லாவற்றையும் விட பாஸ்கா விழாவை அவர்கள் கொண்டாடும் ஒரு ஒரு முறை இருக்கின்றது. முழு வருடமும் முழு வருடமும் ஜல்லிக்கட்டு எல்லாம் கொண்டாடினவங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருக்கணும் இந்த விஷயம். ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட்டு திருப்பி ஜல்லிக்கட்டு கொண்டு வந்தாங்கல்ல. ஜல்லிக்கட்டை பற்றி பேசும் பொழுது நமது மக்கள் சொன்னார்கள், அந்த மாடு மாடல்ல, அது நமது வாழ்வில் ஒரு ப பகுதி, நமது குடும்பத்தில் ஒரு பகுதி. முடிஞ்சால் ரேஷன் கார்டில் கூட மாட்டுட்ட பேர் எழுதுவோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க இல்லையா? சொன்னாங்க இல்லையா? அதாவது அது நம்மோடு சேர்ந்த ஒரு பகுதி, நமது குடும்பத்தில் ஒரு அங்கத்துவம்.
பாஸ்கா விழாவை மக்கள் எப்படி கொண்டாடுவார்கள் என்று சொன்னால், இந்த பாஸ்கா முடிந்தவுடன், இந்த வருடம் பாஸ்கா முடிந்தவுடன் அவர்கள் ஒரு சின்ன ஒரு கன்றுக்குட்டி, கன்றுக்குட்டி தெரியும்ல, பசுவின் சின்னது கன்றுக்குட்டியை கொண்டு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நன்றாக சாப்பாடு கொடுப்பார்கள். ஃபேட் அண்ட் கவ், கொழுத்து வைக்க கொழுக்கப்பட்ட கன்றுக்குட்டி நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க. அது எவ்வளவு தூரம் கொழுக்கின்றதோ அவ்வளவு தூரம் அதிலிருந்து இறைச்சி கிடைக்கும். அதை கொழுக்க வைத்து கொழுக்க வைத்து ஒரு வருடத்துக்கு அதை கொழுப்ப கொழுக்க வைப்பார்கள். எதுக்கு? பாஸ்கா விழாவின் போது அந்த கன்றுக்குட்டியிலிருந்து தான் அவர்கள் அந்த மாமிசத்தை எடுத்து இறைவனுக்கு பலியாக ஒப்பு கொடுப்பார்கள். அது ஒரு பெரிய ஒரு விழா. இன்றைய நற்செய்தி வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மகனை பற்றி ஒரு இரு வார்த்தை இருக்கும், இரண்டாவது மகனை பற்றி ஒரு இரு வார்த்தை இருக்கும், மூத்த மகனை பற்றி ஒரு இரு வார்த்தை இருக்கும், தந்தையை பற்றி ஒரு இரு வார்த்தை இருக்கும். அதே போல் மூன்று இடத்தில் எதை பற்றி பேசுகின்றார்கள்? ஒரு ஃபாதர் கேட்குறாராம் மறைக்கல்வி வகுப்பில், இந்த உவமையில் ரொம்ப சோகமாக இருந்த கேரக்டர் யார்? ஒரு பையன் சொல்கிறான் அப்பா, ஒரு பையன் சொல்கிறான் அந்த ஊதாரி மகன், இன்னொரு பையன் சொல்கிறான் அண்ணன், ஏன் இவன் திரும்பி வந்துட்டான், சொத்து திருப்பி கொடுக்கணும். ஒரு பையன் சொல்கிறான், ஃபாதர் அந்த அடித்தாங்க இல்லை கொழுக்கப்பட்ட கன்றுக்குட்டி, அதுதான் பாவம். ஆக்சுவலி இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரம் அந்த கன்றுக்குட்டி. அந்த மகன் வந்த மகிழ்ச்சியை தந்தை எப்படி கொண்டாடுகின்றார்? விரல்ல மோதிரம் போடுகின்றார், காலில் அவனுக்கு நல்ல ஒரு செருப்பு போடுகின்றார், புதிய ஆடையை கொடுக்கின்றார், கட்டி தழுவுகின்றார். எல்லாம் முடிந்த பிறகு சொல்கின்றார், கொழுக்கு கொளுத்த வைக்கப்பட்ட அந்த கன்றுக்குட்டியை அடியுங்கள், நாங்கள் கொண்டாட வேண்டும். அது எதுக்கு வச்சிருக்கு? அது எதுக்கு வச்சிருக்கு? பாஸ்கா விழாவை கொண்டாட. அந்த கோலாகலமாக கொண்டாட்டங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அண்ணன் வந்து ஒரு ஊழியரிடம் கேட்கின்றார். நீங்க சரியா கவனிக்கணும். ஒரு ஊழியரிடம் கேட்கின்றார், அங்க உள்ள என்ன நடக்குது? அவன் என்ன சொல்றான்? உமது தன் தம்பி வந்து விட்டார், அதற்காக உமது தந்தை கொளுத்த அந்த கன்றுக்குட்டியை அடித்தார். அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றார்கள்.
தந்தை வெளியே வருகின்றார். மகன்கிட்ட சொல்றாங்க, வாயா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. மகன் என்ன சொல்கின்றார்? உமது மகன் உமது சொத்துக்களை ஊதாரித்தனமாக செலவிட்டான், அவன் திரும்பி வந்துட்டான்னு சொல்லி நீர் நீர் மோதிரம் போட்டீர், காலுக்கு மிதியடி போட்டீர், நல்ல ஆடைகளை கொடுத்தீர், அவனை முத்தமிட்டு வரவேற்றீர். சொன்னானா? ஒன்றுமே சொல்லலை. அவனுக்காக நீர் அந்த கொழுத்த கன்றுக்குட்டியை அடித்திருக்கின்றீர். அது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீர் இறந்தாலும் பரவாயில்லை, எனது சொத்தை எனக்கு மீண்டும் கொடும் என்று சொன்ன மகனை அந்த தந்தை எப்படி வரவேற்கின்றார்? இதுக்கு மேலே அந்த மகனை அவர் உன்னதப்படுத்த முடியாது, இதற்கு மேல் அந்த மகனை அவர் மகிமைப்படுத்த முடியாது, இதற்கு மேல் உன்னதமான ஒரு வரவேற்பை அந்த மகனுக்கு அவர் கொடுக்க முடியாது. இரண்டாம் வாசகம் இரண்டாம் வாசகம் சகோதர சகோதரிகளே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கின்றார். பழையன கழிகின்றது, அவர்கள் புதுவா புது புதுவா புதிதாக ஒப்புரவு செய்யப்படுகின்றார். இந்த மகன் மீண்டும் வரும் பொழுது அந்த தந்தை is not repairing, பழுது பார்க்கவில்லை. அவனை மீண்டும் முழுமையாக புதிய மகனாக ஏற்றுக்கொள்கின்றார். இதுதான் தந்தையின் அந்த மகிமையான உன்னதமான அன்பு. இதுதான் இறைவனின் உன்னதமான அன்பு. பாஸ்கா ராத்திரியில் நாங்கள் ஒரு பாஸ்கா பாடல் என்று சொல்லி ஒரு பாடல் படிப்போம். அந்த பாடலில் ஒரு வரி இருக்கின்றது, மிகவும் உன்னதமான வரி. நம்ம சில நேரத்தில் we don't notice it. அந்த வரி என்ன சொல்லும்னு சொன்னால், ஓ உன்னதமான ஆதாமின் பாவமே. நல்லா கேக்குதா? ஓ உன்னதமான ஆதாமின் பாவமே. அடுத்த பாஸ்காவுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால், O blessed sin, O blessed fall, ஓ உன்னதமான ஆதாமின் பாவமே. அந்த சாமில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த வரிகள் என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், ஆதாம் பாவம் செய்ததால் இயேசு இவ்வுலகிற்கு மனிதனாக நம்மை போல் வருகின்றார். ஆதாம் பாவம் செய்யாதிருந்தால் இயேசு சில நேரம் வந்திருக்க மாட்டார். ஆகவே அந்த பாவம் உன்னதமான பாவம். நாம் மீண்டும் ஒரு மகனாக மகளாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட காரணமாக இருக்கிறது யாரு? இயேசுதான். ஆனால் அந்த வரிகளை எழுதியவர் சொல்கின்றார், உன்னதமான பாவம். இப்போ முக்கிய கதாபாத்திரம் ஃபெட்டன் கவ் அல்ல, ஃபெட்டன் காஃப் அல்ல, கொழுத்த கன்றுக்குட்டி அல்ல. பழைய ஏற்பாட்டில் நாம் பாவம் செய்தால் ஒரு கன்றுக்குட்டியை அதற்கு பிர பிராயச்சித்தமாக அவர்கள் கொள்வார்கள், பலியாக ஒப்பு கொடுப்பார்கள். புதிய ஏற்பாட்டில் இறைவன் தனது ஒரே மகனை நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை மீண்டும் மகனாக மகளாக மாற்றுகின்றார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குருவானவர் சொல்ல போகின்றார், அந்த இயேசுவின் திரு உடலை மேலே உயர்த்தி, இதோ இறைவனின், மறந்தாச்சா, இதோ இறைவனின் செம்மறி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இயேசு கிறிஸ்து இறை மகன். செம்மறி என்று சொன்ன என்னது? அந்த கொடுக்கப்பட்ட அந்த கன்றுக்குட்டி. இறைவன் தனது மகனை அவ்வளவு காலமும் பொத்தி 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 வளர்த்து நமக்காக, நம்ம எப்படி தான் அதற்கு பிராயச்சித்த நம்ம பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செஞ்சாலும் போதாது, not enough. நீங்கள்லாம் பாவசங்கீர்த்தனம் பண்ண வந்தோடனே ஃபாதர் சொல்கிறாங்கல்ல, பத்து அருள் நிறைந்த மரியாயை சொல்லுங்கள், ரெண்டு காரணிக்கம் செபமாலை சொல்லுங்கள். அப்போ கூட மக்களுக்கு காரணிக்கமா அது என்னது? அந்த பத்து மணிக்கு தான் பழைய தமிழில் காரணிக்கம் சொல்லுவாங்க. எனக்கு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு, ஃபாதர் இந்த பழைய தமிழெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, புதிய தமிழாக நமக்கு தெரிஞ்ச விதத்தில் ஒரு ரெண்டு மூணு இங்கிலீஷ் வார்த்தை போட்டு சொல்லுங்கள், அப்போ புரியும். One decade of the rosary, நான் சொல்லுவேன் one decade of the rosary போதுமா? நான் செய்கிற பாவத்துக்கு அது போதுமா? எனக்கு தெரியும் நான் செய்கிற பாவத்துக்கு one decade of the rosary not enough, போதாது. நான் என்ன செய்தாலும் எனது பாவங்கள் பாவத்திற்கு நான் பரிகாரம் தேட முடியாது. ஆகவே இறைவன் தனது மகனை நமக்காக பரிகாரமாக ஒப்பு கொடுத்து நாம் பாவங்களுக்கு எந்த விதமான பிராயச்சித்தமும் இனிமேல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அந்த ரூமில் ஃபாதர் பத்து அருள் நிறைந்த மரியாயை சொல்ல சொன்னால் அது உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக.
அதுக்காக சொல்லாமல் எல்லாம் விட்டுறக்கூடாது, சொல்லுங்க. ஆனால் உண்மையான பிராயச்சித்தம் எங்கே வருது? உண்மையான பலி எங்கே இருக்குது? இயேசு இறைவனின் செம்மறி. அப்படியானால் இவ்வளவு தூரம் நம்மை அன்பு செய்யும் இறைவனுக்கு எதிராக நம்ம யோசிச்சு கூட பார்க்கலாமா பாவம் செய்கிறதுக்கு? ஆனால் நம்ம என்னதான் சொன்னாலும், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதிலெல்லாம் சொல்லாதீங்க, அதை பற்றி யோசிச்சுதா யோசிச்சா போதும். இவ்வளவு நமக்கு அன்பு செய்யும் இறைவன், தனது மகனை நமக்காக பலியாக்கிய இந்த இறைவன் நம்ம ரிப்பேர் எல்லாம் செய்யலை, நம்ம புது படைப்பாக ஒவ்வொரு வாட்டியும் மாற்றும் இந்த இறைவன் எனக்காக திருப்பலியிலே தன்னை மீண்டும் பலியாக்க அல்ல அல்லது தன்னை காணிக்கையாக எனக்காக ஒப்பு கொடுக்க இறைவன் வருகின்றார் திருப்பலிக்கு. ஏழு நாற்பத்தஞ்சு திருப்பலிக்கு நம்ம எத்தனை மணிக்கு வரோம்? ஆன்சர் எல்லாம் வேணாம், இது நான் உட்பட தான். காலையில் விழா பிரான்சிஸுக்கு எட்டு மணிக்கு பூசைன்னு சொன்னால் நான் இங்கேருந்து செவன் தேர்ட்டிக்கு தான் போவேன். அந்த டிராஃபிக்கில் நினச்சி பாருங்கள், exact eight o'clock I will land there. ஒவ்வொரு வாட்டியும் போகும் பொழுது எனக்கு உறுத்தும். இவ்வளவு இறைவன் என்னை அன்பு செய்யும் பொழுது அந்த இறைவனோடு போய் நேரத்தோடு உட்காந்து என்னால் ஒரு சில மணி நேரங்களை செலவு பண்ண முடியாதா? ஏன் இறைவனுக்கு கொடுப்பதை நான் எண்ணி எண்ணி கொடுக்கின்றேன்? ஆனால் ஒன்று நிச்சயம், அடுத்த ரெண்டு வாரத்துக்கு மூன்று வாரத்துக்கு ஏழு முப்பதுக்கு இங்கே நிறைஞ்ச மக்கள் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுவோம் நம்ம இறைவனை. ஆனால் நெக்ஸ்ட் வீக் நிச்சயமாக செவன் தேர்ட்டி எல்லாருமே இங்கே ஆஜராக இருப்பாங்க அப்படி நினைப்போம். ஏன் இறைவன் நம்மை அவ்வளவு தூரம் அன்பு செய்யும் பொழுது நாம் இறைவனுக்கு எப்படி அந்த அன்பை காட்டுகின்றோம்? சிலுவை பாதையிலெல்லாம் படிக்கிறோம்ல, எனக்காக நீர் மரித்தீரே, உனக்காக நான் என்ன செய்கின்றேன்? இது நமது மனதில் ரீங்காரம் இடட்டும். எனக்காக நீர் மரித்தீரே, உமக்காக நான் என்ன செய்யப் போகின்றேன்?